கவின் ஏதோ வித்தியாசமா ஸ்டாப்லர் பின்னெல்லாம் அடிச்சு செஞ்சுட்டு இருந்தா என்னமோ. அப்பதான் நான் அந்த பக்கம் வந்தேன். கவினா இன்னாது இது அப்படின்னு கேட்டதுக்கு, டே இது ஃபுல்லா என்னோட கை வண்ணம் அப்படின்றா. எனக்கு புரியல அப்படின்னு கேட்டதுக்கு, டே இது ஃபுல்லா என்னோட டிராயிங்டா, ஒவ்வொரு நாளைக்கும் போர் அடிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு டிராயிங் வரையும் அப்படின்ட்டா. சரி அந்த டிராயிங் எல்லாம் கொஞ்சம் காட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டதும் காமிச்சா பாருங்க, செம்மையா இருக்குங்க. நான் கூட ஏனோ தானோன்னு ஏதோ கிறுக்கி வச்சிருப்பான்னு நினைச்சா சும்மா கடையில போயிட்டு ஜெராக்ஸ் மிஷின்ல ஜெராக்ஸ் போட்ட மாதிரி வரைஞ்சு வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இந்த டிராயிங் எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கே ஒரு மாதிரி சூப்பரா இருந்துச்சுங்க. கவினே என்ன இதை போல வரைஞ்சு காட்டுறேன் அப்படின்னு கேட்டதும் ஓகே வரைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு போஸ்ட்ல நிக்க வச்சாங்க. என்ன போஸ்ட்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ செல்ஃபி எடுக்கிற மாதிரியா இருக்கு, கையில கேமரா வச்சுங்கிற மாதிரியும் இது ஒன்றும் புரியல. கவினோட டிராயிங் பென்சிலை பாத்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. இங்க பாருங்க, சும்மா வரைய ஆரம்பிச்சா கர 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 கரன்னு வரைஞ்சு தள்ளிட்டாங்க. என்னால நிக்கவே முடியல, கை கால்லாம் வேற ஆடுது. டேய் வரைஞ்சிட்டேன்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா. வாங்கி பார்த்ததுமே சாக் ஆயிட்டான். ஏய் இன்னாடியே முடி இம்மா நீட்டுக்குது. இங்க பாருங்க குருவி, டவுசரை மட்டும் பக்காவா வரைஞ்சிட்டா. ஆனா முடிய பாருங்க எவ்வளவு நீட்டு வரைஞ்சு வச்சிருக்கா. என்னைய ஒரு பொண்ணாவே மாத்திட்டா. இதை போல ஒரு ரட்ட சடை போட்டிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே யாருக்கிட்டையும் என்னைய ஒரு டிராயிங் வரைஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டு போவே கூடாதா சாமி.